ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி பாஸ்கா காலம் இரண்டாம் ஞாயிறு, இறை இரக்கத்தின் ஞாயிறு, புனித ஜிட்டா கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. அமைதி உரித்தாகுக. மனிதன் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை இறுக்கமாக பற்றி வாழ வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருக்கின்றான். மரித்த இயேசுவை இழந்த சீடர்கள் உயிர்த்த இயேசுவை கண்டவுடன் அவர் நம்மோடு இருக்க வேண்டும் என்று பற்றி கொள்கிறார்கள். இதை தோமா வெளிப்படையாக செயல்படுத்துகிறார். இயேசு தூய ஆவியை அவர்கள் மேல் பொழிகிறார். அதன் சாட்சியாக அமைதியையும் மகிழ்ச்சியையும் அவர்களுக்கு வழங்குகிறார். கிறிஸ்தவர்களாகிய நமக்கும் இயேசு வழங்கிய தூய ஆவி எங்கே? அதன் வழியாக கொடுத்த அமைதியும் மகிழ்ச்சியும் எங்கே போய்விட்டன? நம் வாழ்வில் எதை பற்றி கொள்கிறோம் என்று சிந்திப்போம். இறை அமைதியை பெற்றுக்கொள்ள முன்வருவோம்.